வணக்கம் குருஜி.
வணக்கப்பா.
இப்போ நம்ம பார்த்தங்க லாஸ்ட்டாக பார்த்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதியில் ஏரி இருந்தது.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் நீரோட்டம் இருக்கும்போது அந்த மனை நல்ல மனை அப்படின்னு தான் சொல்லியிருக்கீங்க.
ம். ம்.
அப்போ பார்க்கும்போது கரெக்டாக தான் அந்த மனை அமைந்திருந்தது.
ம்.
ஏன் அந்த மனையில் அவங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்க?
இப்போ ஒரு நீரோட்டம் அப்படின்றதுல நம்ம சந்திரன் தன்மையில நீரோட்டம் நிறைய உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். சந்திரன் குறிக்கிறது எதுன்னா ஆறு, குளம், குட்டை, அருவிகள், கடலோர பகுதிகள், இப்படி ஒவ்வொரு நீருக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா?
குளம், குட்டை.
இப்ப குளம்னா அது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை தான் ஆக்குப்பை இருக்கும்.
ஆமாங்க.
ஆறுனா அது எப்படி இருக்கும்னு தெரியும்.
ஆமாம், பெருசு
கடல் எவ்வளவு பெரிய பரப்பளவுன்றது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். இப்போ ஒரு நீரோடை அப்படின்றது பொதுவா ஒரு வீட்டிலிருந்து குறைஞ்சது நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு 600 மீட்டர் 700 மீட்டர் தள்ளி ஒரு குளமாக இருக்கிறது, ஒரு ஆறாக ஓடுகிறது அப்படின்னும் போது அதுல என்ன வராதுன்னா நமக்கு பெரிய இஷ்யூஸ் வராது.
இருக்காது.
இப்ப நம்ம பார்த்த வீடு எப்படின்னா கிட்டத்தட்ட அந்த குளம் மட்டுமே குறைஞ்சது ஒரு 50 ஏக்கர் இருக்கும்.
இருக்குங்க.
குறைஞ்சது எப்படி இருக்கும்?
ஒரு 50 ஏக்கர்
ஒரு 50 ஏக்கர். இவரு கரெக்டா அந்த குளத்தினுடைய தென்மேற்கு பகுதியில அவர் வீட்டில இருந்து இறங்குனா அந்த குளத்துலதான் இறங்கணுன்ற மாதிரி என்ன பண்ணிருக்காரு, ஒரு 5 சென்ட்ல வீட்டை வச்சிருக்காரு.
இறங்கி வீட்டு வச்சாங்க.
இப்போ இந்த இடத்துல நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீர்த்தன்மை பெருகி நிலத்தன்மை குறுகிறது.
ஆமாங்க.
நீர்த்தன்மை பெருகி நிலத்தன்மை குறுகிறது.
நிலத்தன்மை குறுகியது.
அப்போ அந்த இடத்துல நம்ம அதை எப்படி எடுத்துக்கலாம்னா கடக ராசியினுடைய காரகத்துவமாக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாமா? அப்ப இந்த இடத்துல வந்து நீச்ச செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாங்க.
நீர் பெருகி மனை சுருகுதலுக்கு பேர் என்ன?
நீச்ச செவ்வாய்
நீச்ச செவ்வாய், ஆட்சி பெற்ற சந்திரன் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ ஒருத்தர் முழுமையான சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எப்போதுமே இருக்கிறதும் நல்லது அல்ல. இப்ப முழுமையான சந்திரன் அப்படின்னா அதுவும் பெரிய, அதாவது சந்திரன் அப்படின்றது குரு பார்த்திருக்கிற சந்திரன் வந்து சுபத்துவம்.
சுபத்துவம்.
அவர் வந்து என்ன பண்ண மாட்டார்னா தன்னுடைய கொள்கையை மாத்திக்க மாட்டார், தெளிவா எல்லாத்திலையும் முடிவெடுப்பார். ஆனா நம்ம அந்த பெரிய ஏரி 50 ஏக்கர் ஏரின்னு வரும்பொழுது அங்க சந்திர RAGU சேர்க்கை ஏற்படுது.
ஆமாம்.
சந்திரன் என்ன சேர்க்கை ஏற்படுது?
சந்திரன் ராகுவா செயல்படாது.
RAGU சேர்க்கை ஏற்படுது. அப்ப அந்த ராகுன்னு வரும்பொழுது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய ஆசைகளாக என்ன பண்ணும்னா அது கிரியேட் பண்ணி விட்டுரும்.
ஆமாம்.
அப்ப ராகுன்னு வரும்போதே அங்க தப்பு வந்துடும்.
தப்பு.
இப்போ இது வந்து ஒரு சிற்றின்பத்திற்கு ஒரு இடத்துல நமக்கு சரியா செயல்படலன்னும் போது இந்த இடத்துக்கு போனா நமக்கு சிற்றின்ப வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
ஆசையே இல்லாத மனிதரை அங்க கொண்டு போய் நீங்க உட்கார வச்சீங்கன்னா அந்த ஒரு நாளா இருந்தாலும் ஹாப்பியா வருவாருன்னு சொல்லலாம்.
ஹாப்பியாக இருக்கு.
ஆனா சிற்றின்பமே வாழ்க்கை ஆயிடுச்சுன்னா சிற்றின்பமே பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்போ ப்ராப்ளம்.
வாழ்க்கை
அப்ப என்னன்னா, அவர் நான் இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னு பண்ணின அந்த ரெசார்ட் மாதிரி திங்க் பண்ண விஷயம் என்ன ஆகிடும்னா, சந்திர காரகத்துவத்தை ரொம்ப அதிகப்படுத்திடும். அப்ப சந்திரன் RAGU சேர்க்கை வரும்பொழுது உடல் வந்து சீக்கிரமா கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
உடல் வந்து சீக்கிரமா என்ன பண்ணிடும்? கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
சந்திர குரு சேர்க்கைனா கெடாது.
கெடாது.
இப்ப சந்திர குரு சேர்க்கை அப்படின்றது என்னன்னா, இப்ப நம்ம ஒரு கோவில் பாக்குறோம் இல்லையா? இப்ப கோவிலுக்கு இணையா ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் வடகிழக்குல குளமா என்ன பண்ணிருப்பாங்க?
குளமா வெட்டி வச்சாங்க.
வெட்டி வச்சிருப்பாங்க. இது வந்து சந்திர குரு சேர்க்கை.
குரு சேர்க்கை.
அதே போல ஒரு கோவிலுக்கு முன்பாக ஒரு ஆறு அப்படியே நேரா கிழக்கு பக்கத்திலேயோ வடக்கு பக்கத்திலேயோ ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஒரு
இதுவும் சந்திர குரு சேர்க்கை.
சேர்க்கை.
ஆனா கடல் தொடர்புடைய இடத்துல இருக்கும் பொழுது அதை நம்ம சந்திரன் RAGU சேர்க்கையா தான் எடுத்துக்கணும்.
ராகுவா
இப்போ கடல் அப்படின்னாலே நீச்ச செவ்வாய் தான். இப்ப மண்ணு கடினமா இருக்கா, அது லேசா இருக்குதா?
லேசா இருக்கு.
லேசான மண் தான். திருச்செந்தூர் அதுக்கு நம்ம எடுத்துக்கலாமா ஒரு எக்ஸாம்பிளா?
எடுத்துக்கலாம்.
அப்ப நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த சந்திர RAGU சேர்க்கைக்குரிய இடத்துல நம்ம வரும்பொழுது அந்த வீட்டு நபர்கள் அனைவரும் யாருடைய கண்ட்ரோல்ல வந்துருவாங்கன்னா, சந்திரன் RAGU கண்ட்ரோல்ல வரும்பொழுது அவங்களுக்கு அதிகப்படியான பயணம்.
என்னுடைய
கரெக்டா நீங்க பாத்தீங்களா, ஒரு உணவு விடுதி தான் வைப்பேன், எனக்கு ரெசார்ட் கட்டணும்னு ஒரு ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னாரா?
சொன்னார் குருஜி.
அப்போ அவர் முழுக்க சந்திரன் தொடர்புல இருக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவர் பண்ணிட்டு இருக்கிற இந்த தொழில் என்னன்னா கிரஷர், அதாவது மலையை உடைக்கிற தொழில். அது வந்து உச்ச செவ்வாய்.
உச்ச செவ்வாய்.
அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற மனை நீச்ச செவ்வாய்.
நீச்ச சந்திரன் வாசல்
அவர் தொழிலையே அப்படியே என்ன பண்ணிட்டாரு, ஆப்போசிட்டா மாத்திட்டாரு. இந்த இடத்துக்கு வரும்பொழுது அவருக்கு என்ன ஆகுது, அதிகப்படியான உளைச்சல்கள் ஏற்பட்டு நிறைய தொழில் வீழ்ச்சிகள் அப்படின்றது நடந்து அவருக்கு ஆபரேஷன் பண்ற அளவுக்கு கொண்டு போய் என்ன பண்ணிடுச்சு, நிறுத்திடுச்சு.
ஏற்படுது. விட்டுருச்சு.
அப்ப என்னன்னா, ஒரு மனையை விட அதிக நீரோட்டம் இருக்கிற இடத்துல நம்ம போய் வைக்கிறோம்னா அது ஒரு ரெசார்ட். ஒரு ஆசை இல்லாத மனிதனுக்கு ஒரு குறுகிய சிற்றின்பம் தருவதற்கு அந்த இடம் உதவி செய்யுமே தவிர என்ன பண்ணாதுன்னா வாழ்க்கைக்கு சோறு போடாது. அதனால தான் சிற்றின்பத்திற்குரிய இடமாக இந்த கடற்கரை ஓர வீடுகள் இருக்குமே தவிர வாழ்நாளுக்கு அது சரியா என்ன பண்ணாது, செயல்படக்கூடிய நிலைமையில வராது.
செயல்படாது. வராது.
அதனால தான் இன்னும் ஒண்ணு, சந்திரன் RAGU எப்ப வேணாலும் அழிக்கும். சந்திரன் RAGU எப்ப வேணாலும் என்ன பண்ணும், அழிக்கும், பிரச்சனைகளை தரும்.
அழிக்கும். தரும்.
அதனால நமக்கு எப்ப வேணாலும் தொந்தரவுகள் உண்டு.
உண்டு.
ஏன்னா சுனாமி, இப்போ ஒரு மழை பெருக்கம், இதெல்லாம் நமக்கு பாதிப்பை கொடுக்கும். இப்ப அந்த வீட்டுல அந்த மாதிரி நீர் தண்ணி அதிகமாயிடுச்சுன்னா என்னைக்கு வேணாலும் அவருக்கு அந்த ஆபத்து வரும் இல்லையா?
வரும் குருஜி.
அதனாலதான் அந்த இடத்த அவருக்கு வேண்டான்னு சொன்னா அதை தாண்டி அவர்களுக்கு இருக்கக்கூடிய வாரிசுகள் அந்த சந்திர RAGU சேர்க்கையில இருந்தா பணம் வரும், எல்லாம் வரும், எல்லாமே இருக்கும். ஆனா கேன்சர் கன்ஃபார்ம். கேன்சர் என்ன ஆயிடும், கன்ஃபார்ம் ஆயிடும்.
கன்ஃபார்ம் ஆயிடும்.
அதனால ராகுவை எப்போதுமே நம்ம தேவையில்லாத இடத்துல என்ன பண்ணக்கூடாது, இயக்க கூடாது.
கூடாது.
RAGU அவருக்குரிய இடத்துல இருக்கிறது மட்டும்தான் சரி.
சரி,
வேற எந்த இடத்துலயும் RAGU என்ன பண்ணக்கூடாது, மனை ரீதியாக, சுற்றுப்புற ரீதியாக, வீடு ரீதியாக செயல்படுத்திட்டோம்னா நமக்கு கண்டிப்பா என்னன்னா பிரச்சனை தான்.
இருக்கக்கூடாது. சனி
அப்போ ஒரு நீரோடை அப்படின்றது நம்ம மனையை விட ஒரு குறுகிய பரப்பரப்பில் இருக்கிற வரைதான் நமக்கு நல்லது. பெரிய இடங்கள்ல நம்ம போய் அந்த வீட்டு மனைகளை அமைச்சோம்னா அதுவே சந்திர மனையாகி சந்திரனுக்குரிய காரகத்துவம் எல்லாம் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு பாதிக்கப்பட்டு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனாலதான் அவர் அங்க கட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம்.
சரி குருஜி, சந்திரன் RAGU பார்த்தா என்ன பலன், சந்திரன் குரு பார்த்தா என்ன பலன் அப்படின்னு எளிமையாக புரிய வச்சிங்க. நன்றி குருஜி.
நன்றிம்மா.